அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துகளும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டே வருக, புது வசந்தம் தருக. ஏற்ற இரக்கத்துடன் எழிலுலகில் வாழ்ந்தாலும், ஏற்ற இரக்கத்துடன் எழிலுலகில் வாழ்ந்தாலும் மாற்றம் வரும் என்று மனதார நம்புகின்றோம். ஏற்ற இரக்கத்துடன் எழிலுலகில் வாழ்ந்தாலும் மாற்றம் வரும் என்று மனதார நம்புகின்றோம். தேற்றம் கொள்கின்றோம் தினந்தோறும் எல்லோரும், தேற்றம் கொள்கின்றோம் தினந்தோறும் எல்லோரும், ஏற்றம் தருவானென எழிலவனை எண்ணியபடி. தேற்றம் கொள்கின்றோம் தினந்தோறும் எல்லோரும், ஏற்றம் தருவானென எழிலவனை வணங்கியபடி. ஆண்டுக்கு ஆண்டு அகவை அதிகரிக்க, ஆண்டுக்கு ஆண்டு அகவை அதிகரிக்க வேண்டாம் என்று கூட விபுலத்தோர் நினைக்கின்றார். ஆண்டுக்கு ஆண்டு அகவை அதிகரிக்க வேண்டாம் என்று கூட விபுலத்தோர் நினைக்கின்றார். ஆண்டு அனுபவித்து வாழ வழி ஏதுமின்றி, ஆண்டு அனுபவித்து வாழ வழி ஏதுமின்றி மாண்டு போவோரும் மண்ணுலகில் பலருண்டு. கடந்த ஆண்டு நிகழ்வுகளை கவனத்தில் கொண்டு, கடந்த ஆண்டு நிகழ்வுகளை கவனத்தில் கொண்டு காலமெல்லாம் அழுது கண்ணீர் சிந்தாமல், காலமெல்லாம் அழுது கண்ணீர் சிந்தாமல் நடந்ததை மறந்து நடக்கப் போவதை எண்ணி, நடந்ததை மறந்து நடக்கப் போவதை எண்ணி புத்தாண்டை வரவேற்று புதுத்தெம்பு அடைந்திடுவோம். கடந்த ஆண்டு நிகழ்வுகளை கவனத்தில் கொண்டு காலமெல்லாம் அழுது கண்ணீர் சிந்தாமல் நடந்ததை மறந்து நடக்கப் போவதை எண்ணி புத்தாண்டை வரவேற்று புதுத்தெம்பு அடைந்திடுவோம். ஆங்கில புத்தாண்டு அகிலமெங்கும் ஒளிரட்டும், ஆங்கில புத்தாண்டு அகிலமெங்கும் ஒளிரட்டும், ஓங்கி வளர்ந்திட உமையவனும் அருளட்டும். ஆங்கில புத்தாண்டு அகிலமெங்கும் ஒளிரட்டும், ஓங்கி வளர்ந்திட உமையவனும் அருளட்டும். அன்பு பெருகட்டும் ஆன்மீகம் தழைக்கட்டும், அன்பு பெருகட்டும் ஆன்மீகம் தழைக்கட்டும், பெண்மைக்கு மதிப்பளித்து பேருலகம் வாழட்டும். அன்பு பெருகட்டும் ஆன்மீகம் தழைக்கட்டும், பெண்மைக்கு மதிப்பளித்து பேருலகம் வாழட்டும். வருகின்ற புத்தாண்டு வசந்தத்தை கொடுக்கட்டும், வருகின்ற புத்தாண்டு வசந்தத்தை கொடுக்கட்டும், வையகத்தோர் வாழ்வதற்கு வசதி வாய்ப்பை பெருக்கட்டும்.
வருகின்ற புத்தாண்டு வசந்தத்தை கொடுக்கட்டும். வையகத்தோர் வாழ்வதற்கு வசதி வாய்ப்பு பெருக்கட்டும். இயற்கை சீற்றங்கள் இல்லாமல் ஒழியட்டும். இயற்கை சீற்றங்கள் இல்லாமல் ஒழியட்டும். இன்பம் பொங்க இவ்வாண்டு மலரட்டும். இயற்கை சீற்றங்கள் இல்லாமல் ஒழியட்டும். இன்பம் பொங்க இவ்வாண்டு மலரட்டும். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.